அப்படின்னு சொல்றாரு. அதாவது எப்படி இருக்குன்னா வடிவேல் சொல்ற மாதிரி வரும் ஆனா வராது அப்படின்ற கதையா போயிட்டு இருக்கு. எப்படிதான் சார் முதலீடு வருமா இல்ல வராதா, உண்மையா பொய்யா?
இந்த கூவத்தை ஒற்றி இருக்கிற ஆக்கிரமிப்புகளை நீங்கள் முழுமையாக அகற்றி, பெரிய பிரச்சனை தான் அது. ஆனா இது எல்லாரும் ஊர் கூடி தேர் இழுக்கிற கதை தான் இது. தமிழ்நாட்டுல எந்த ஆட்சியாளர்களாலும் மழை நீர் தேங்காம இருக்கிற மாதிரி செய்யவே முடியாது. ஆராய்ந்து பார், அந்த லட்டு சாப்பிட்டதுனால எவனா செத்து போனானா? லட்டுக்கு எதிராக பேசுறவங்க எல்லாம் வெட்டிடுவார் போல் இருக்கு, துப்பாக்கியால் சுற்றுவார் போல் இருக்கு. பவன் கல்யாணுடைய நடவடிக்கை பிரச்சனை என்ன ஆச்சு தெரியுமா? அந்த பாரதிய ஜனதா ஆட்சி வந்ததுக்கு பின்னால கடவுள் தொடர்பான எந்த விஷயத்தையும் அத்தனை மக்கள்கிட்டையும் கடத்துற ஒரு ஒரு மோசடி விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
Nam Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மகாலட்சுமி நாச்சியப்பன். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் தாரை இளமதி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ முதல்வர் வந்து வெளிநாட்டுக்கு போய் முதலீடுகள்லாம் ஈர்த்துட்டு வந்தது நம்ம கேள்விப்பட்டோம் சார். ஃபர்ஸ்ட் துபாய் போனாரு, அப்புறம் அமெரிக்கா போனாரு. இதுல எதிர்கட்சி என்ன சொல்றாங்க அப்படின்னா, எடப்பாடி அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்யுங்க, நீங்க போனீங்கல்ல முதலீடு பற்றிய வெள்ளை அறிக்கை கொடுங்க அப்படின்றாரு. நேத்து கூட அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருக்காரு, வெள்ளை அறிக்கை உங்களால வெளியிட முடியலன்னா நீங்க பொய் சொல்றீங்க அப்படின்னு தானே அர்த்தம் அப்படின்னு சொல்றாரு. அதாவது எப்படி இருக்குன்னா வடிவேல் சொல்ற மாதிரி வரும் ஆனா வராது அப்படின்ற கதையா போயிட்டு இருக்கு. எப்படிதான் சார் முதலீடு வருமா இல்ல வராதா, உண்மையா பொய்யா?
இல்லை, எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே முதலமைச்சராக இருந்திருக்காரு, அவரும் வெளிநாட்டுக்கு போயிருக்காரு. இவங்க சொல்ற அந்த தொகை இருக்கு இல்லையா, லட்சக்கணக்கில் சொல்லுவாங்க. ஆனா வர்றது ஆமா ஆமா அது வந்து சில ஆயிரங்கள் தான் வரும்.
அதான் பத்து லட்சம் கோடி அப்படின்னு சொல்றாங்க.
ஆனா என்னன்னா ஏதோ ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. புதிய புதிய தொழில்கள் வந்தா நம்ம சந்தோஷப்படலாம். ஆஹ் இப்போ அமெரிக்கா போனதுல வந்து ஒரு சில தொகுதிகள், சில சில தொழிலதிபர்கள் தான் புதியவர்களா வந்திருக்காங்க. மற்றபடி ஏற்கனவே அவங்க எல்லாம் சென்னையில இருந்திருக்காங்க. எனக்கு என்னமோ அந்த அமெரிக்க பயணம் அப்படிங்கிறத வந்து ஒரு சந்தேகத்துக்குரியதா தான் இருக்கு.
இல்ல சில அரசியல் விமர்சகர்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அவருடைய உடல் நலத்தை பாதுகாக்கிறதுக்காக போயிருக்காரு, ட்ரீட்மெண்ட்காக தான் போனாரு அப்படின்றாங்க.
இல்ல எனக்கு
அதுவும் உண்மையா தானே?
இல்ல எனக்கு தனிப்பட்ட முறையில இந்த உடல் ரீதியா பேசுறது எனக்கு வந்து உடன்பாடு இல்லாத விஷயங்கள். ஏன்னா அவர் ஒரு முதலமைச்சர், அவர் முதலமைச்சர் பதவியில இருக்காரு. அவர் வந்து சொல்லிட்டு போனா கூட யாரும் கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா அது வந்து முக்கியமான விஷயம். அது அந்த மாதிரி விமர்சனங்கள் வந்து அரசியல் ரீதியாகவும் வரலாம் அல்லது வன்மத்தோடையும் வரலாம். நான் அதுக்குள்ள போகலை. ஏன்னா முதலமைச்சர் அப்படிங்கிறவர் வந்து அவருடைய ஒவ்வொரு நாள் பயணத்திட்டு நீங்களாம் இன்னைக்கு யாரையும் ஏமாற்ற முடியாது. இன்னும் சொல்ல போனால் அமெரிக்கா மாதிரி இருக்கிற இடங்கள்லாம் நீங்க யாரையும் தடுக்கவும் முடியாது. அதாவது மீடியாவை சொல்றேன், எங்க இருந்தனாலும் ஒரு போட்டோவை எடுத்து வெளியிட்டுருவாங்க. அப்படி அவர் வந்து மருத்துவமனையில எங்கேயும் தங்கி சிகிச்சை பெற்ற மாதிரி நான் பார்க்கல. ரெண்டாவது வந்து நீங்க சொன்ன அந்த முதலீட்டுக்கு வரேன். எடப்பாடி பழனிசாமி அமெரிக்காலாம் போயிட்டு வந்த மாதிரி வெளிநாடுகள்லாம் போயிட்டு வந்தோடனே அவர் வெள்ளை அறிக்கைலாம் ஒன்றும் வெளியிடலை. ரெண்டாவது அன்புமணி அவர் வந்து அவங்க வந்து நிறைய வந்து முற்போக்கான கருத்துக்கள் சொல்றாங்க, கொஞ்சம் ஆய்வு பண்ணி நிறைய திட்டங்கள்லாம் சொல்றாங்க. அவங்க அவங்க வந்து இந்த பசுமை பூங்கா, அப்புறமேட்டு இந்த மது விலக்கு கொள்கை, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள்.
ஆமா சார்.
ஆனா ஆட்சியாளர்களுக்கு இருக்கிற சிரமங்கள் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து அரசு தரப்பு வந்து விளக்கம் அளிச்சிருக்கு. இவர் வந்து த டிஆர்பி ராஜா வந்து என்னென்ன முதலீடுகள்லாம் வந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு தொடர் முயற்சி தான். அது தொழில் முதலீடு நம்ம நினைக்கிறோம் ஒருத்தர் பத்தாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்வாங்கன்னு, அவங்களுடைய பொருளாதார நிலை அவங்க நிறைய நாடுகள்ல வந்து முதலீடு செஞ்சிருப்பாங்க. தமிழகத்துல முதலீடு செஞ்சா இந்த ஆட்சி இன்னும் எத்தனை ஆண்டுகள் இருக்குன்னு அது பார்ப்பாங்க. இப்ப கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டுகள் தான் இந்த திமுக ஆட்சிக்கு இருக்கு. அடுத்து அவங்க இன்னைக்கு வராங்க, ஒரு தொழில் ஒரு ஆயிரம் கோடி ரூபாயில முதலீடு செய்யறாங்கன்னா
இதே சீமான் கூட கேட்டிருக்காரு சார். இப்போ வந்து அந்த ஃபோர்டு நிறுவனம் வந்து திரும்ப நம்மளுடைய தமிழகத்துல தொடங்குதுன்னா மத்த நாட்டுல தொடங்குனா அதிக தண்ணீர் செலவு ஏற்படும், நம்ம நாட்டுல இருக்க நீர் வளத்தெல்லாம் உறிஞ்சுறதுக்காகத்தான் இங்க உற்பத்தி மையத்தை தொடங்குறாங்க அப்படின்னு. அதை அப்படி பார்க்கலாமா சார்?
இல்ல, எனக்கு இந்த பன்னாட்டு நிறுவனங்கள் முதலீடுகள்ல எனக்கு மாற்று கருத்து இருக்கு. என்னன்னா நம்ம நாட்டுல பாத்தீங்கன்னா எல்லா மாவட்டங்கள்லயும் வந்து சிறு தொழில்கள் வந்து அழிஞ்சே போயிருச்சு, சுத்தமா அழிஞ்சே போயிருச்சு. நான் என்ன பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நீங்க நகரங்கள்ல வந்து தொழிலாளர்களையும் இந்த தொழில் முதலீடுகளும் குவிப்பதற்கு பதிலா மாவட்டங்கள்ல, பின்தங்கிய மாவட்டங்கள்ல வந்து அந்த மாவட்டங்கள்ல எது பிரதான தொழிலோ அது சார்ந்த தொழில்கள்ல சிறு சிறு தொழில்களை உருவாக்கினீங்கன்னா இந்த இளைஞர்களுக்கு வந்து நிறைய வேலைவாய்ப்புகள் கொடுக்க முடியும். அவர்களையே நீங்க வந்து தொழில் முனைவோரா மாற்ற முடியுங்கிறது தான் என்னுடைய கருத்து. என்னுடைய சிந்தனையும் அதை நோக்கி தான் இருக்கு. நீங்க வந்து பெரும் பன்னாட்டு நிறுவனங்களை கூட்டிட்டு வந்து நீங்க வந்து நிலம் வந்து குறைந்த விலையில் கொடுத்து, மின்சாரம் குறைந்த விலையில கொடுத்து, தொழிலாளர்களை வந்து ரொம்ப வந்து நீங்க வந்து எது உங்களுடைய உரிமைகளுக்காக நீங்க குரலே கொடுக்க கூடாது, இந்த அடக்குமுறைகள்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் எனக்கு உடன்பாடே இல்லை.
நீர்
நான் வந்து அந்தந்த மண் சார்ந்த தொழில்கள்ல நீங்க வந்து அந்த பகுதியை சேர்ந்தவர்களை நீங்க ஊக்குவிக்கணும், அரசு செய்யணுங்கிறது தான். நீங்க ஜூனியருடன் அந்த இதழ்கள்ல வந்து ஒருத்தர் தொடர்ந்து எழுதிக்கிட்டே இருக்கார். ஒவ்வொரு மாவட்டங்கள்ல எந்த மாதிரி தொழில்கள்லாம் வந்து நம்ம மேம்படுத்தலாம், அங்க வேலைவாய்ப்புகளை நீங்க எவ்வளவு உருவாக்கலாம், அங்க இருக்க கிராம மக்களை வந்து நீங்க பொருளாதார ரீதியா எவ்வளவு வந்து முன்னேற்றலாம்னு அவர் தொடர்ந்து எழுதிக்கிட்டு இருக்கார். இதையெல்லாம் வந்து திமுக அரசாங்கமா இருந்தாலும் சரி, அடுத்து வர்ற ஆட்சியா இருந்தாலும் சரி, அவங்க இதை வந்து இதுல முக்கிய கவனத்தை செலுத்தணுங்கிறது தான் என்னுடைய பார்வை.
கண்டிப்பா கண்டிப்பா சார். அடுத்தபடியா பாத்தீங்க அப்படின்னா இப்போ கிண்டி ரேஸ் கிளப் அது வந்து இப்போ ஒரு ப பசுமை பூங்காவா அறிவிக்கப்பட்டிருக்கு சார். அது வரவேற்கக்கூடியதுதான். ராமதாஸ் என்ன சொல்றாரு, அன்புமணி ராமதாஸ் சொல்றாரு, கோயம்பேடு மார்க்கெட் இருக்கு இல்லைங்களா, அதையும் வந்து நம்ம வந்து ஒரு பசுமை பூங்காவா வந்து மாற்றலாம் அப்படின்னு சொல்றாரு. அது எப்படி சார், அது சாத்தியமா? ஏன்னா ஒரு பயன்பாட்டுல இருக்கக்கூடிய அந்த கோயம்பேடு மார்க்கெட்டை திடீர்னு நம்ம ஒரு பசுமை பூங்காவா மாற்ற முடியுமா?
அதாவது நீங்க நகரங்கள்ல, நான் இன்னைக்கு கூட கோயம்பேடு வழியே தான் போயிட்டு வந்தேன் நான். கோயம்பேடுங்கிறது வந்து ஒரு போக்குவரத்துக்கு நெருக்கடியான இடமா மாறிடுச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நீங்க அது வட சென்னை, அந்த மத்திய சென்னை ஒட்டி தான் அந்த கோயம்பேடு வருது. நீங்க நேரு விளையாட்டு அரங்கம் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சில பூங்காக்கள்லாம் இந்த செனாய் நகர் இந்த மாதிரி இடங்கள்லாம் பூங்காக்கள் இருக்கு. ஆனா நீங்க வேளச்சேரிங்கிறது வந்து தென் சென்னையில இருக்கிற ஒரு இடம். வேளச்சேரி, அடுத்தது மடிப்பாக்கம், மேடவாக்கம், கிழக்கு தாம்பரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இன்னைக்கு விரிவடைஞ்சிக்கிட்டே இருக்கு. பிரமிக்கத்தக்க வகையில விரிவடைஞ்சிக்கிட்டே இருக்கு. ஏன்னா நான் வேளச்சேரியில தான் இருக்கேன். வேளச்சேரியில பார்த்தீங்கன்னா ஒரு பொழுதுபோக்கு அம்சமே எதுவுமே கிடையாது. அப்ப அங்க ஏற்கனவே நிலமா இருக்கு. இங்க வந்து கோயம்பேடை வந்து தரையெல்லாம் வந்து, அதாவது மண்ணெல்லாம் வந்து மூடி தரைகள் போட்டு அதை வேற ஒரு கட்டத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. கட்டுமானங்கள் அங்க நிறைய இருக்கு. மெட்ரோ ரயில் அங்க அந்த பக்கம் போயிட்டு இருக்கு. ஆனா இந்த கிண்டி ரேஸ் கோர்ஸ் அப்படிங்கிறது கிண்டி ரயில்வே ஸ்டேஷனுக்கு இணைந்து ஒரு பாதையா அப்படி இருக்கு. அதுக்கான வழித்தடங்கள் நிறைய இருக்கு. அப்ப ஏற்கனவே இருக்கிற நிலங்கள்ல நீங்க பூஞ்செடிகள், மரம் வளர்ப்பு, வேற வந்து இன்னும் வந்து ரசிக்கத்தக்க பொழுதுபோக்கு அம்சங்கள்லாம் நீங்க அங்க கொண்டு வர்றது என்னை பொறுத்த வரைக்கும், நான் வந்து அறிவியல்லையோ அல்லது இந்த மாதிரி இதிலெல்லாம் ரொம்ப எனக்கு பெரிய அறிவு இருக்குன்னுலாம் சொல்ல முடியாது. என்னுடைய பார்வைக்கு அந்த இடம் உகந்த இடம் அப்படின்னு நினைக்கிறேன். எப்படி பார்த்தீங்கன்னா நீங்க அண்ணா மேம்பாலத்துக்கு பக்கத்துல செம்மொழி பூங்கா, அதே மாதிரி இன்னொரு பூங்கா அங்க உருவாக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி அந்த இடம் வந்து அதுக்கு சரியான இடமா இருக்கும் அப்படின்னு நான் வந்து ரொம்ப அதை வந்து தகுதியான இடம் நான் யோசிக்கிறேன். ரெண்டாவது, தென் சென்னையில ஒரு பிரம்மாண்டமான பூங்கா கிடையாது, பொழுதுபோக்கு அம்சமே கிடையாது. நீங்க அந்த கிண்டி ரேஸ் கோர்ஸ்ல இருந்து ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் போனீங்கன்னா நீங்க கிழக்கு கடற்கரை சாலை போயிடலாம். அப்ப அந்த பகுதி துரைப்பாக்கம் நீங்க பாத்தீங்கன்னா நீங்க நிறைய இடங்களை சொல்லலாம். அந்த மக்களுக்கு அது மிகவும் பயனளிக்கும் அப்படின்னு தான் நான் சொல்றேன்.
சரிங்க சார். இப்போ போன மழைக்கே வந்து பாத்தீங்க அப்படின்னா சென்னையே மிதந்தது. அதுக்கு சொன்னாங்க நாங்க தொண்ணூறு சதவீதம் வந்து பணிகள்ல அந்த மழை நீர் வடிகால் பணிகள் எல்லாம் நாங்க நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொல்லி அமைச்சர்கள்லாம் சொன்னாங்க. ஆனா சென்னையை மிதக்க விட்டுட்டாங்க. இந்த முறை சென்னை மிதக்குமா இல்ல தப்பிக்குமா?
சென்னை எப்பயுமே மிதக்குங்க. அதுல எனக்கு இதுலலாம் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி எரிச்சலா தான் இருக்கு. என்ன காரணம்னா, நம்ம திரும்ப திரும்ப அரசாங்கத்தையே
இல்ல இப்போ மழைக்காலம் ஆரம் ஆரம்பிச்சிடுச்சு சார். இப்போ வந்து நாங்க அமைச்சர்கள் கூட கூட்டம் போடுறோம், இப்போ வந்து நாங்க அந்த பணிகள்லாம் எப்படி போகுதுன்னு ஆய்வு செய்யறோம், இதெல்லாம் எப்ப செஞ்சிருக்கணும்? ஆனா இப்ப இது கால தாமதமா பண்றது சரியா?
இல்ல, நீங்க அரசு அரசு ரீதியா குற்றச்சாட்டு சொல்றதை நான் பின்னால வரேன். ஆஹ் நான் இந்த மழைக்கு நான் பார்த்த நான் சொல்றேன், நம்ம சென்னை மாதிரி இருக்கிற இடங்கள்ல ஒரு சின்ன சாலை, அதுல வந்து ஒரு பக்கம் மேடா இருக்கு, ஒரு பக்கம் பள்ளமா இருக்கு, தண்ணி வந்து நிறைஞ்சிருக்கு. நான்லாம் சின்ன வயசுல, அதாவது இளைஞரா இருக்கும்போது எங்க ஊர்ல எல்லாம் அந்த மாதிரி நேரங்கள் என்ன பண்ணோம்னா, ஒரு மம்முட்டி எடுத்து அந்த தண்ணி போறதற்கான வழி இருந்தா நாங்க அதை வந்து ஆஹ், அகற்றிட்டு அந்த தண்ணி வழி போறதுக்கு சொன்னோம். இன்னைக்கு யாருமே எந்த பகுதியிலையுமே ஆஹ், அதாவது கோடி ரூபாய்க்கு மேல வந்து வீடு கட்டியிருக்கவங்க, அடுக்குமாடி வீடு கட்டியிருக்கிறவங்க கூட ரோட்டுக்கு வந்து ஒரு சின்ன வேலையை ஒரு பொது பார்வையில பொது சேவைங்கிற மாதிரி அந்த பொதுமக்களுடைய விருப்பமா அப்படின்னு ஒரு சின்ன வேலை கூட செய்ய மாட்டேன்றாங்க. தங்களுடைய வீடை வந்து கிரானைட்டு அழகு பொருட்களால கோடி கோடி ரூபாயை கொட்டி பிரம்மாண்டமா வச்சிருக்கிறவங்க ரோட்ல ஒரு சின்ன பள்ளம் இருந்தா கூட ஒரு ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணி ஒரு ஆளை கூப்பிட்டு வந்து அதை சரி பண்ணுங்கிற அந்த பொது புத்தியே கிடையாது. என்ன எல்லாமே வந்து மாநகராட்சி செய்யட்டுமே, எல்லாமே அரசாங்கம் செய்யட்டுமே அப்படிங்கிறது மக்களுடைய நிலைமையா நினைக்கிறதுக்கு நகரத்துல நான் சொல்றேன். ரெண்டாவது, அரசாங்கம் வந்து இதுல தொடர்ந்து தோல்வி அடைஞ்சுக்கிட்டே இருக்கு. என்ன காரணம்னா, நீங்க கூவத்தை வந்து அதை வந்து நதிகள் ஓடுற மாதிரி ஒரு அமைப்பா மாத்தாத வரைக்கும் நீங்க இதை தீர் தீர்த்தே வைக்க முடியாது. என்ன காரணம்னா, கூவம் முழுவதும் ஆக்கிரமிப்பா இருக்கு. கிட்டத்தட்ட அதை நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் அளவுக்கு சொல்றாங்க. அதை நீங்க அக அகலப்படுத்தி ஆழப்படுத்தி சிங்கப்பூர் மாதிரி இருக்கிறதுல, அதாவது நதி போக்குவரத்து, நீங்க லண்டன் மாதிரி நகரங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஊருக்குள்ள வந்து ஒரு தெருவுக்குள்ள வந்து ஒரு நதி போற மாதிரி அங்க அமைப்புகள் வச்சிருக்காங்க. அந்த மாதிரி சிந்தனையில இதை செய்யல. சரி, அரசாங்கத்துக்கு தான் இந்த சிந்தனை இல்லைன்னா, ஓய்வு பெற்ற தலைமைச் செயலாளர் வே இறையன்பு ஐஏஎஸ் அவருடைய சகோதரர் திருப்புகழ் வந்து இந்த மழை நீரை எப்படி வந்து மக்களுக்கு பாதிப்பு இல்லாம கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அருமையான திட்டத்தை வந்து அரசாங்கத்திட்ட கொடுத்திருக்காரு. அந்த அரசாங்கத்திட்ட கொடுத்த அந்த திட்டத்தை அதிகாரிகள், இப்ப இருக்கிற அதிகாரிகள் ஆய்வு செஞ்சாங்களா, அதை எப்படி அமல்படுத்த முடியும் அப்படின்னு யோசிச்சாங்களா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல. இந்த கூவத்தை ஒற்றி இருக்கிற ஆக்கிரமிப்புகளை நீங்கள் முழுமையாக அகற்றி, பெரிய பிரச்சனை தான் அது. ஆனா இது எல்லாரும் ஊர் கூடி தேர் இழுக்கிற கதை தான் இது. அந்த மாதிரி இதை செய்யலைன்னா நீங்க பல்லாயிரம் கோடி ரூபாய் நீங்க செலவு பண்ணாலும் தமிழ்நாட்டுல எந்த ஆட்சியாளர்களாலும் மழை நீர் தேங்காம இருக்கிற மாதிரி செய்யவே முடியாது.
பவன் கல்யாண் அவர் வந்து அந்த லட்டு விவகாரத்தை வந்து ஊதி பெருசாக்காதீங்க, அத வந்து ஒரு மத நம்பிக்கையை வந்து நீங்க வந்து சீர்குலைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு இல்லையா? இது எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது இந்த திருப்பதி லட்டு விவகாரமே வந்து ஒரு அரசியலாக்கப்பட்ட விவகாரமாக தான் நான் பார்க்குறேன். அதாவது சந்திரபாபு நாயுடு முதலமைச்சராக பதவிக்கு வந்துட்டாரு. அவர் வந்து ஜெகன் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது, அவர் எதிர்கட்சியாக இருக்கும்போது நிறைய பிரச்சனைகளை அவர் எதிர்கொண்டார். ஒரு அரசியல் வாழ்க்கையில நாம பதவி இழந்தா நமக்கு எவ்வளவு துன்பங்கள் வரும் அப்படிங்கிறத அவர் ரொம்ப உணர்வுபூர்வமா அறிவிச்சிட்டார். வேதனையோட தான் அவர் ஜெயிலெல்லாம் இருந்தார், சிறைச்சாலையெல்லாம் இருந்தார். ஆனா இன்னைக்கு அவர் வந்து என்ன நினைச்சோம், அவர் மீண்டும் முதலமைச்சர் ஆனவுடனே அரசியல் செய்யாம ஒரு நல்ல நிர்வாகத்தை கொடுப்பாரு நம்ம யோசிச்சோம். நல்ல நிர்வாகத்தை கொடுத்தாரு. அதே மாதிரி வந்து ஜெகன்மோகன் ரெட்டி அவருடைய அப்பா ராஜசேகர ரெட்டியுடைய சிலைகள்லாம் அகற்ற ஆரம்பிச்சாரு. அதே மாதிரி இவர் ஜெகன்மோகன் ரெட்டியுடைய ஆக்கிரமிப்பு என்னென்னமோ அவருடைய கட்சி அலுவலகம்லாம் ஆஹ் அப்புறப்படுத்தினாங்க, ஆக்கிரமிப்பு அகற்றம்ங்கிற பேர்ல. அப்ப இவரும் வந்து அந்த பழி வாங்குற அரசியலுக்கு வந்துட்டாரா அப்படிங்கிற போது ஜெகனை வந்து மண்ணோடு மண்ணா அவருடைய அரசியலே வந்து ஆஹ் ஆந்திராவில் இருக்கக்கூடாது அப்படின்னு மண்ணோட மண்ணா புதைக்கிற அந்த ஒரு புத்தி இருக்கு இல்லையா, அந்த புத்தி அவருக்கு வந்துருச்சு இப்ப சந்திரபாபு சந்திரபாபு நாயுடுக்கு. ஏன்னா அவர் மிகப்பெரிய ஒரு ஆளுமை, நான் அதனால சொல்றேன், இந்திய அரசியலேயே அவர் முன்னெடுத்த காலம்லாம் உண்டு. ஆஹ் சந்திரபாபு நாயுடு என்ன சொல்றேன், இந்த லட்டு விவகாரத்தை வந்து இந்திய மக்கள், அதாவது இந்து மத உணர்வோடு இருக்கிற அத்தனை மக்கள்கிட்டையும் ஒரு வேதனையை ஏற்படுத்துற மாதிரி எல்லாரையும் பதபதைக்க வைக்கிற மாதிரி பண்ணிட்டார். எந்த கலப்படம் கலப்படம் இல்லாம இன்னைக்கு எந்த உணவுப் பொருளும் இல்லை இந்தியாவுல. இயற்கை வேளாண்மை அப்படிங்கிறது ஒரு விஷயமே கிடையாது. நீங்க அமெரிக்காவுல அல்லது வெளிநாடுகள், எந்த ஒரு வெளிநாடுகள்லயும் நீங்க உணவுப் பொருட்களை உணவுப் பொருட்கள்ல கட கலப்படம் செஞ்சீங்கன்னா
இல்ல சார், அதான் அந்த முட்டை வந்து சைவமா அசைவமா அப்படின்னு ஒரு பெரிய போராட்டம் இருக்க மாதிரி இந்த கதை இருக்கு சார்.
ஆமாமா கடுமையான தண்டனை கொடுப்பாங்க உணவுல கலப்படம் செஞ்சீங்கன்னா. அதே மாதிரி மருந்துகள், உயிர்காக்கும் மருந்துகள் இன்னைக்கு பாருங்க, ரெண்டு நாளைக்கு முன்னால நாற்பத்தஞ்சு மருந்துகள் வந்து ஆமா தடை செய்யப்பட்டிருக்காங்க.
பாராசிட்டமால் தடை செய்யப்பட்டுள்ளது.
அப்ப இத்தனை காலமும் நம்ம அதை தான் பயன்படுத்திட்டு இருந்தோம், உயிரோட விளையாடுற விஷயங்கள். ஆனா இந்த லட்டுங்கிறது விருப்பப்பட்டவங்க வாங்குறாங்க. அது வந்து எல்லா மக்களும் நினைத்த மாதிரி அது பிரசாதமா கிடைக்கிற ஒரு பொருள் அல்ல. ஆனா இவர் என்ன பண்ணிட்டாருன்னா இதை அரசியல் பண்ணிட்டாரு. சரி, சந்திரபாபு நாயுடு தான் இவ்வளவு மோசமா இதை அரசியல் பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, பவன் கல்யாண் அவர் வந்து இத ஒரு மாபெரும் பிரச்சனை அப்படியே என்னமோ குத்தம், சாமி கீழே இறங்கி வந்து எல்லாருடைய குழந்தைகிட்ட சொல்லுவோம்ல, தப்பு பண்ணா பொய் சொன்னா கண்ணை குத்தம் அப்படின்னு.
கண்ணு
இப்ப பெருமாள் அப்படியே கிளம்பி வந்து ஒவ்வொருத்தரையா கண்ணை குத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி பவன் கல்யாண் பண்றதெல்லாம் முட்டாள்தனங்க. ஏன்னா இந்தியா வந்து இன்னைக்கு, இந்தியான்னு நான் சொல்லல, உலகமே வந்து அறிவியல்ல வந்து மிகப்பெரிய சாதனைகள் பண்ணிட்டு இருக்கு. அதே மாதிரி நீங்க தொழில்நுட்பம் வந்து மிகப்பெரிய சவாலா இருக்கு இன்னைக்கு மனித குலத்துக்கு. அந்த மாதிரி நேரத்துல பதினோரு நாள் நான் விரதம் இருக்கேன், நான் ஒவ்வொரு கோயிலா போய் சுத்தப்படுத்துறேன், பரிகாரம் தேடுறேன்னு ஒரு வந்து துணை முதல்வர், நான் அவர் ஒரு நடிகரா இருந்தா மட்டும் நான் வந்து அவரை அப்படியே கடந்து போயிடுவோம். துணை முதல்வராக இருக்கிறவர் வந்து தன்னுடைய பணியை, தன்னுடைய மக்களுக்கு நம்ம என்ன சேவை செய்யணுங்கிறதெல்லாம் விட்டுட்டு ஒவ்வொரு கோயிலா சுத்திட்டு இருக்கார். சரி, அவர் என்னமோ பண்ணிட்டு போறார். ஆனா ஒரு கருத்து அப்படிங்கிற நம்ம பகுத்தறிவு, நம்ம முதல் நீங்க பெரியார் பெரியாருங்கும் போது தான் நான் பேசாம கடந்து போனது காரணம், நம்ம என்ன சொல்றோம்னா ஆராய்ந்து பார். அந்த லட்டு சாப்பிட்டதுனால எவனா செத்து போனானா? யாரும் இல்லை. ஆனா அந்த பேராசிட்டமால் மாத்திரை சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம ஊர்ல கொடுத்துருக்கோம்.
கொடுக்குறோம்
அப்ப அது பின் விளைவுகள் என்ன ஏற்படுத்தும்? நீங்க ஒரு மாட்டு கொழுப்போ மீன் எண்ணெயோ இந்த மாதிரி பொருட்கள் வந்து உடல் ரீதியான கெடுதல் வந்து செய்யற பொருட்கள் கிடையாது.
கிடையாது.
அது ஏதோ அசைவம் சைவம் அந்த விவாதத்துக்குள்ள போயிருச்சு. ஆனா நீங்க பேராசிட்டமால் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நம்ம நாட்டுல நீரிழிவு நோயாளிகள், சுகர் பேஷண்ட், ஹார்ட் அட்டாக் வந்தவங்க, அதே மாதிரி கேன்சர் பேஷண்ட் நம்ம நாட்டுல தான் அதிகம். அவ்வளவோ நம்மளால ஒரு உண்மையான மருந்து கொடுத்து அவங்கள குணப்படுத்த முடியாத நேரத்துல ஒரு சாதாரண ஒரு லட்டு, சாதாரணன்னு சொன்னா கூட அது கூட நிறைய விமர்சனங்கள் வரும். நம்ம பிரச்சனை என்ன ஆச்சு தெரியுமா? அந்த பாரதிய ஜனதா ஆட்சி வந்ததுக்கு பின்னால கடவுள் தொடர்பான எந்த விஷயத்தையும் அத்தனை மக்கள்கிட்டையும் கடத்துற ஒரு ஒரு மோசடி விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு மத துவேஷமா மாத்தி எல்லாரையும் கொந்தளிக்க வைக்கிறது. நான் என்ன கேட்கிறேன், இந்த கலப்படம் செஞ்சது யாருன்னு இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. நம்ம தமிழ்நாட்டில இருந்து நெய் அனுப்பின நிறுவனம் அதை சொல்லிருச்சு, நாங்க அனுப்பின நெய்ல ஒரு சதவீதம் கூட, ஜீரோ ஜீரோ ஒரு சதவீதம் கூட அதெல்லாம் வந்து கலப்படம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனா வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து லட்டை பத்தி கிண்டல் பண்ண ஒரு சமூக ஊடகத்துல பிரபலமா இருக்கிற யூடியூபர் மேல ஆந்திராவுல வழக்கு போடுறாங்க. அப்ப இவங்களுடைய எவ்வளவு தீய குணம் பாருங்க. இதெல்லாம் அரசியல் பண்ணி முழுக்க முழுக்க அரசியல் தான். அப்ப ஏற்கனவே இங்க நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம மத சார்பன் மத சார்பற்ற நாடுன்னு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். உலகமே நம்மளை எப்படி பார்க்குதுன்னா, இது ஒரு ஜனநாயக நாடு, இங்கே எல்லா மதங்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்றாங்க. ஆனா இன்னைக்கு பாரதிய ஜனதாவால மத பிரிவினைவாதம் வந்து ரொம்ப வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்ததுனால எல்லா உலக நாடுகள்லையும் நம்ம மேல வந்து ஒரு வேற கண்ணோட்டம் தான் வந்துட்டு இருக்கு. அதை வந்து இந்த லட்டு விஷயம் மேலும் அந்த எரியிற தீயில இன்னும் கொஞ்சம் என்ன ஊத்துறதுதான் பவன் கல்யாண் செய்யறாரு.
எண்ணெயை ஊத்துற கதை.
பிரகாஷ்ராஜ் வந்து சரியான விளக்கம் கொடுத்திருக்காரு. சாதாரண ஒரு நிர்வாக விஷயங்க அது. உங்க வீட்டுல ஒரு கலப்படம் இருக்குன்னா என்ன பண்ணுவீங்க? அந்த பொருளை தூக்கி எறிஞ்சிட்டு எங்க நம்ம கலப்படம் வாங்கணுமோ அந்த கடையை விட்டுட்டு வேற கடைக்கு போவீங்க. இதுதானே புத்திசாலித்தனம். அதை விட்டு உங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாம் அடிப்பீங்களா போட்டு? அதை தான் பவன் கல்யாண் செய்யறார். அதை பிரகாஷ்ராஜ் நெத்தியில அடிச்ச மாதிரி சொல்லியிருக்காரு. யோ, இது நிர்வாக பிரச்சனை, இதை தீர்த்துட்டு நீங்க அடுத்த வேலைக்கு போகணும். அதை விட்டுட்டு பதினோரு நாள் விரதம், நீங்க அதுக்கு கருத்து சொல்றவங்களெல்லாம் எதிர் எதிர்த்து நீங்க அதை ரொம்ப கடுமையா ஒரு வார்த்தைகள் பயன்படுத்துறாரு. அவரை விட்டா வந்து ஒரு சர்வாதிகார நாடு மாதிரி லட்டுக்கு எதிராக பேசுறவங்க எல்லாம் வெட்டிடுவார் போல் இருக்கு, துப்பாக்கியால் சுற்றுவார் போல் இருக்கு. பவன் கல்யாணுடைய நடவடிக்கை ஆந்திர மக்களுக்கு மட்டுமில்ல, இந்திய நாட்டுக்கு மிக தீமையை கொடுக்கும் அப்படிங்கிறதா என்னுடைய பார்வை.
நன்றி, நன்றி சார். எங்களுடன் பல கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவா பதில் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி சார். மீண்டும் மற்றொரு சிறப்பு விருந்தினருடன் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி, வணக்கம்.